ஆடலரசு ஐயா அவர்களுக்கு நினைவஞ்சலி. நன்றியுடன் அன்பர்கள் அனைவரும். சென்னை மாங்காடு ரகுநாதபுரம் லிங்கக்குளம் திருப்பணி 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை மாங்காடில் உள்ள ரகுநாதபுரத்தில் இடுப்பளவு தண்ணியில் மிகப்பெரிய குளத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த குளம் லிங்கம் ஊர் பொதுமக்கள் அடியனை அழைத்து இதனை முறைப்படி வெளியே எடுத்து திருக்கோயில் அமைத்து தரும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஒரு ஆண்டு கழித்து இடுப்பளவு தண்ணியில் இந்த படம் எடுக்கப்பட்டது. அது பிறகு ஒரு ஆண்டு கழித்து 12 ஆகஸ்ட் 2012ஆம் ஆண்டு நம்ம ஐயா வேளச்சேரி உழவாரப்பணி ஆடலரசு ஐயா அன்பர்களுடைய உதவியால் ஆடலரசு ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த ஐயா அவர்கள் தண்டையார்பேட்டை வெங்கடேசன் மற்றும் அன்பர்களை அனுப்பியிருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த திருப்பணி செய்து அந்த இடத்துல இந்த லிங்க குளத்திலேருந்து லிங்கம் சிவலிங்கம் மீட்கப்பட்டு இந்த மாதிரி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் கோயில் அமைக்கப்பட்டு இப்போ வந்து நல்ல முறையில் குடமுழுக்கு செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம்னு வச்சுருக்காங்க. மாங்காடு ரகுநாதபுரம் லிங்கக்குளம் கேட்கணும். சென்னை மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் மாங்காடு ரகுநாதபுரம் லிங்கக்குளம். இங்கே வந்து ஆடலரசு ஐயா அவர்களுடைய நினைவஞ்சலியாக இந்த காணொலியை பதிவிடுகிறேன். தொடர்ந்து அவருடைய இறுதி அஞ்சலி காணொலியை கண்டு மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி வடபழனி ஐயா அவர்களுடைய திருவடிக்கு என்னுடைய ஆழ்ந்த வணக்கங்கள். வாழ்த்த வயதில்லை. அதுபோல் நம்முடைய சிவனடியார்கள் யாராவது சிவன் திருவடி சேர்ந்தால் அதை கண்ணீரஞ்சலின்னு போடக்கூடாது. பழக்கத்தின் காரணமாக சில பேர் செஞ்சிடறோம். அது இனிமேல் சிவபதம் அடைந்தார்ன்றதை அந்த உண்மையோட தைரியத்தோடு சொல்லணும், மனப்பூர்வமாக சொல்லணும். நன்றி, வணக்கம்.
சிவபதம் அடைந்தார் உழவாரப்பணி முன்னோடி ஐயா ஆடலரசையா சென்னை வேளச்சேரி அவர்கள். சிவபதம் அடைந்தார் உழவாரப்பணி முன்னோடி ஐயா ஆடலரசையா சென்னை வேளச்சேரி அவர்கள். திருவாசகம் ஓதி போடுங்க போடுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் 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 போடுங்க. அப்படி போகிறேன். பள்ளம் விழுந்துருவீங்க, ஜாக்கிரதை. அந்த பக்கம் பள்ளமா விழுந்துருவீங்க, முள்ளாதீங்க.
காமி, இங்க வா, இங்க வா.
நான் விபூதி யாரும் போடல, வந்து போட்டுருங்கப்பா.
பிளாஸ்டிக்கை நீக்கும் திருப்பணி.
போடுமா போடுமா போடுமா, சந்தோஷமா.
மாற்றி மாற்றி தரலாம். கண்ணாடியா?
ஐயா ஒரு வாட்டி போட்டா போதும் ஐயா, அதையும் 3 டைம் போடுங்க ஐயா.
ஐயா போட்டு போட்டுங்க, இடையே வாங்க.
ரெண்டு கையில போடுங்க.
யார் போன விபூதி வீட்டுல போட்டுங்க.
போடு. காமி இங்க வா, இங்க வா.
நான் விபூதி யாரும் போடல, வந்து போட்டுருங்கப்பா.
போடு போடு போட்டு போட்டோம். அவ்வளோ போடலாம் ஐயா.
பிளாஸ்டிக்கை நீக்கும் திருப்பணி.
போடுமா போடுமா போடுமா, சந்தோஷமா.
மாற்றி மாற்றி தரலாம். கண்ணாடியா?
ஓரமாக ஒதுங்கி நிற்கிறேன். உழவார பணிக்கு வந்தாலும் ஒதுங்கி நிற்கிறேன்.
மாநகராட்சி சென்னை வேளச்சேரி மாநகராட்சி மயானம். இந்த மாதிரி செடிகளை நட்டு அதுக்கு எண்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பாதுகாக்கிறதுக்காக எத்தனை செடி நட்டுருக்கோம், எப்படி பாதுகாக்கிறோன்றது நல்ல ஒரு திட்டம். பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கணும்னு எல்லாம் தூக்கி போட்டுன்னு இருக்காங்க. மாநகராட்சி குப்பை கிடங்கு இங்கே தான் இருக்குது. மாநகராட்சி சென்னை வேளச்சேரி மாநகராட்சி மயானம். இந்த மாதிரி செடிகளை நட்டு அதுக்கு எண்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பாதுகாக்கிறதுக்காக எத்தனை செடி நட்டுருக்கோம், எப்படி பாதுகாக்கிறோன்றது நல்ல ஒரு திட்டம். பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கணும்னு எல்லாம் தூக்கி போட்டுன்னு இருக்காங்க. மாநகராட்சி குப்பை கிடங்கு இங்கே தான் இருக்குது. கழிவுகளை நீக்கும் அன்பர்கள்.
கையை வந்துடாது. ஐயா வந்துடலாம் பலடே, வந்துடலாம் பலடே ஐயா. ஆமா, அந்த பாலையில போடு. சில்லறை அந்த பாலையில போட்டு பால் எடுத்து 3 வாட்டி விடுங்க. பால் எடுத்து 3 வாட்டி விடுங்க. 3 வாட்டி விடுங்க. கையை இருந்து கையை உதறாதீங்க. ஐயா வாங்க ஐயா, வந்துடலாம் பலடே ஐயா, வந்துடலாம் பலடே, ஐயா வந்துடலாம் பலடே, வந்துடலாம் பலடே, உடனே பாலே.
ஓ சாப்பிடுங்க. நானே வேணாம்.
வாங்க வாங்க போடுங்க. முதல்ல முன்னாடி மாலை போடுங்க. வாங்க முன்னாடி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, முன்னாடி வந்து மாலை போடுங்க. போடுங்க, கரெக்டாக தான் இருக்கு, போடுங்க.
ஓ அப்படி ஒரு லைன் வராங்களா?
இப்படிதான் வராங்க, இப்படி தான் நின்றுந்தோம். சரி,
முடிஞ்சு வராங்களா?
அப்படி இருந்தால் வராங்க. சரி வாங்க, நான் இங்கே நின்றுட்டேன். பார்த்து பார்த்து. ஐயா வந்து 2011இல், ஐயா கொஞ்சம் எல்லாம் கவனிங்க, 2011இல் மாங்காடு ரகுநாதபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு 1000 ஆண்டுகள் முன்னாடி சிவலிங்கம் இருந்தது. அது குளத்துக்குள்ளேயே இருந்து லிங்க குளம்னு பேர். அது எடுக்கிறதுக்கு ஊர்க்காரங்கெல்லாம் தயங்கி நின்று பயந்து இருந்தாங்க. அப்போ எங்கிட்ட தொடர்பு கொண்டாங்க. நான் ஐயாவோட தொடர்பு கொண்டு ஐயாவுடைய உழவாரப்பணி அன்பர்கள் எல்லாரும் வந்து அந்த ரகுநாதபுரத்தில் லிங்க குளத்தில் வந்து லிங்கம் எடுத்து கொடுத்து இப்போ கட்டடம் கட்டி கோயில் நல்லா கட்டியிருக்காங்க. விரைவில் அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறுது. அனைத்து அடியார்களும் வந்து அதுக்கு தனியாக அழைப்பு கொடுப்போம். அப்போ வந்து அனைத்து அடியார்களும் வந்து மாங்காடில் ரகுநாதபுரம் அந்த இடத்துக்கு வந்து லிங்க குளம், குளத்துலேருந்து எடுக்கப்பட்ட லிங்கம் ஐயா தான் அதுக்கு முன்னின்று எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அழைப்புதல் தனியாக கொடுப்போம். கும்பாபிஷேகம் சிறு விரைவில் அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வந்துடலாம் பலடே ஐயா, வந்துடலாம் பலடே ஐயா.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாளாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன்.
கொடவத்த மோகத்தை ஐயா, கொடவத்த மோகத்தை.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.